அப்பா நான் தண்ணி வந்து யாரும் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, நான் செஞ்சு காமிக்கிறேன்.
இப்ப எது பக்கெட்ல எதுக்கு தண்ணி ஊத்துறீங்க?
பியூர் இலவம் பஞ்சுனா இந்த மாதிரி தண்ணி உரியாது, கொஞ்சம் கூட அப்சர்வ் பண்ணிக்காது. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி யாரும் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. நம்ம இப்போ வந்து ஏற்கனவே செஞ்சு காமிச்சிடும். இது இப்போ வந்து நேச்சராக அவங்களே வாங்கி பெட்டை வாங்கி கூட ஒரு தலகாணி இந்த மாதிரி செஞ்சு பார்த்துக்கலாம்.
ஓ,
இதை பாரு, தண்ணி கொஞ்சமாக உறிஞ்சிக்குதா இப்போ நம்ம செக் பண்ணி காமிச்சிடலாம். பியூர் எல்லாம் பண்ணிங்கன்னா எல்லா தண்ணியும் ஊற்றியாச்சு.
இங்க பாருங்க, தண்ணி ஊற்றி அப்படியே நிற்குது.
யாரும் இந்த மாதிரி செஞ்சு காமிக்க மாட்டாங்க, நாம் இதை வந்து செஞ்சு காமிக்கிறோம்.
ஓகேப்பா.
ஏன்னா பியூர் எல்லாம் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்குது, அதுக்காக நம்ம வந்து அதை செஞ்சு காமிக்கிறோம்.
ஓ ஓ
எல்லோரும் பஞ்சை தான் தண்ணிக்குள்ளே போட்டு காமிப்பாங்க. நம்ம பெற்றைய தண்ணி ஊற்றி வந்து பியூர் எல்லாம் பண்ணி நம்ம ப்ரூவ் பண்ணி காமிக்கிறோம்.
ஓ, இப்போ தண்ணி கொஞ்சம் கூட கொஞ்சம் தண்ணி ஊறிலப்பா.
கொஞ்சம் கூட ஈரமாக இருக்காது, அப்படியே நல்லா தண்ணி பாரு, பெட்டாகிறதுக்கு தண்ணி இருக்குது. கொஞ்சம் கூட
தண்ணியில கூட இப்போ முடிச்சு காட்டுறேன். இது உங்கள் பிரதீபன் பேச வந்திருக்கேன். போன வீடியோலாம் தனித்தனியாக பெட் ரேட்டு எல்லாம் போட்டிருந்தோம். இந்த வீடியோவில் வந்து இலவமஞ்சு பெட் எப்படி கண்டுபிடிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் இலவமஞ்சு பெட் ரேட் எல்லாமே இப்போ சொல்ல போகிறோம். அப்பா, இப்போ இலவமஞ்சு பெட்டு எப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறது?
அதை வந்து நான் எப்படின்னு சொல்கிறேன்ப்பா. அது வந்து உனக்கு பியூர் எல்லாம் மஞ்சள் எப்படின்னு செக் பண்ணி நான் காமிக்கிறேன். அதுமாரி நம்ம வந்து பியூர் அவங்க வாங்கி கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக free delivery, cash on delivery தான். கன்ஃபார்ம் பண்ணால் ஒரு 500 1000 ரூபா அட்வான்ஸ் பண்ணால் போதும். இந்த பெட்டுக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்டுக்கு 2 தலகாணி வந்துருக்கு. யாரும் 2 தலகாணி தர மாட்டாங்க. நம்ம 2 தலகாணி ஒரு பெட் கவரு தலைவாணி கவரும் கொடுத்துறோம். எல்லாம் ஃப்ரீ டெலிவரி தான். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே கேட்டாலும் ஃப்ரீ டெலிவரி. இதுக்கு வந்து 2 தலகாணி பெட் கவரு இதெல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் சேர்த்து தான் 5000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
5000 ரூபாய்க்கு தான்.
வெறும் 5000 ரூபா தான்.
எல்லாமே சேர்த்து வெறும் 5000 ரூபாய் தான், ஃப்ரீ டெலிவரியோட.
வெறும் 5000 ரூபா Free delivery.
Okay. அது மட்டும் இல்லாமல் இப்போ இது எப்படி இலவ மஞ்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுப்பா?
அது வந்து வெயிட் வராது. அது எப்படி செக் பண்ணி பார்க்கணும்னா வெயிட் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா 10லேருந்து 11 கிலோ தான் ஒரு தலகாணி பெட்டு வெயிட்டே வரும், 6 இன்ச் திக்னஸில்.
ஓ,
அதே நம்ம வெயிட் அதிகமாக வந்துச்சுன்னா உனக்கு வந்து திக்னஸ் அதிகமாக, உங்களுக்கு ஹைட் அதிகமாக போனால் தான் வெயிட் வரும். இல்லை அப்படின்னா பியூர் அமைஞ்சு அதுக்கு மேலே வெயிட் வராது.
அப்போ இது வந்து 10 to 11 கிலோக்குள்ள தான் இருக்கும் பெட்டு மட்டும்.
ஆமாம் ஆமாம்,
தலைவாணியும் சேர்த்துனா ஒரு 12 கிலோவுக்கு மட்டும்தான் மொத்தமாகவே.
11 கிலோ வரும். 11 கிலோ, 10லேருந்து 11 கிலோ வரும்.
ஓ, சரிப்பா. பார்க்க போகிற டபுள், இதுதான் டபுள். அப்பா, இது என்னப்பா சைஸ் டபுள்?
இது டபுள் பார்த்தீங்கன்னா இது வந்து 3.75க்கு 6.5. இது பார்த்தீங்கன்னா இன்ச்சு கணக்கில் 44க்கு 75.
ம்
இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 6700 ரூபா.
ம்
6700 3 தலகாணி பெட் கவரு 6 இன்ச்சு திக்னஸ், தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி.
ஓகேப்பா. இது வந்து ஆர்டர் போட்டால் சேஃப் அண்ட் செக்யூராக பண்ணி கொடுத்துருவோம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம்.
இது எவ்வளோப்பா? இது எவ்வளோ கிலோப்பா வரும்? மற்ற
இது வந்து 14 கிலோ வரும்.
14 கிலோ.
14லேருந்து 15 கிலோ ஒரு தலகாணியோட பார்த்தீங்கன்னா 15 கிலோ வரும். அதான் பியூர் எல்லாமே.
சரிப்பா. இதுக்கு என்னப்பா காம்போ ஆஃபர்?
அதான் 3 தலகாணி, பெட் கவர், தலைவாணி கவர், 6 இன்ச்சு ஒயர் திக்னஸ் டெலிவரி பண்ணி கொடுத்துறோம்.
இதை விட அது என்னப்பா வரும்? கொஞ்சம் தான் பெருசாக இருக்குது. அது என்னப்பா சைஸ்?
அது வந்து 4 காரைகள். இது வந்து 4 காரைகள் சைஸு. அதுக்கு 3 தலகாணி, பெட் கவர், தலைவாணி கவர் வந்துடும். அதுவும் தமிழ்நாடு ஃபுல்லாக free delivery, cash on delivery தான். கன்ஃபார்ம் பண்ணுறதா ஒரு 500 1000 ரூபா அட்வான்ஸ் பண்ண போதும். அது வந்து பார்த்தீங்கன்னா 7200 வரும்.
அது என்ன வெயிட் வரும்?
அது வந்து 16லேருந்து 17 கிலோ வரும்.
சரிப்பா. அதுக்கடுத்து அது என்னப்பா?
அது வந்து குயின் சைஸு, 5 காரைகள். அதுக்கு வந்து 4 தலாணி கொடுக்குறோம். எல்லோரும் 3 கொடுப்பாங்க, 2 கொடுப்பாங்க. நம்ம 4 தலாணி கொடுக்குறோம்.
ம்.
அதுக்கு பெட் கவர், தலைவாணி கவர் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி.
ஓகேப்பா.
அதுக்கும் கேஷ் ஆன் டெலிவரி தான்.
இதுக்கு என்ன வெயிட் வராது?
அது வந்து ஒரு 22 கிலோ வரும்.
22.
பியூர் நம்ம வந்து இப்போ வந்து அதை வந்து எப்படின்னு செக் பண்ணி காமிக்கிறேன்.
சரி.
பியூர் எல்லாம் முடிஞ்சு எப்படி செக் பண்ணி காமிக்கணும்னு செக் பண்ணி காமிக்கிறேன்.
அப்பா இது என்னப்பா சைஸ் வரும்?
இது வந்து 5 காரையால் குயின் சைஸும்பாங்க. அது வந்து 5 காரையாலோட பெரிய சைஸ், அதான் அன் சைஸ் 60க்கு 80 இன்ச்சு கஸ்டமர் சைஸு. இது வந்து பரமக்குடியிலேருந்து ஆர்டர் பண்ணிக்கிறாங்க. இது வந்து 4 தலகாணி, பெட் கவர், தலைவாணி கவர் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். இது 5 வருஷம் வாரண்டி இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி தான். 500 1000 ரூபா கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக அட்வான்ஸ் பண்ணால் போதும். இது எல்லாம் ஃப்ரீ டெலிவரி தான், தமிழ்நாடு ஃபுல்லாக.
தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி. கஸ்டமைஸ் சைஸ்க்கும் ஃப்ரீ டெலிவரி தான்.
ஃப்ரீ டெலிவரி தான். உனக்கு பியூர் எல்லாம் பண்ணிக்காத நான் எப்படின்னு செக் பண்ணி காமிக்கிறவா.
என்னப்பா பண்ண போறீங்க?
இது எப்படின்னு உனக்கு வந்து அதை யாரும் இதுமாதிரி பண்ணி காமிக்கணும்னா நான் செக் பண்ணி காமிக்கிறவாப்பா.
அப்பா என்னப்பா இலவ மஞ்சு எப்படி ப்ரூவ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு இதை வந்து மத்தி போட்டிருக்கீங்க.
இது என்ன பண்ணுறேன்னா உனக்கு வந்து ப்ரூவ் பண்ணி காமிக்க சொன்னப்பா அந்த மாதிரி ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேன். பியூர் எல்லாம் மஞ்சு அது யாரும் இந்த மாதிரி செஞ்சு காமிக்க மாட்டாங்க. நம்ம வந்து பியூர் எல்லாம் மஞ்சு ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்க செஞ்சு காமிக்கிறோம். பியூர் எல்லாம் மஞ்சு உங்களுக்கு வந்து தண்ணி உரியாதுங்க நம்ம செக் பண்ணி காமிக்கிறோம்.
ம்.
அது எப்படின்னு இப்போ
அப்பா எதுக்குப்பா பக்கெட் கிட்ட வந்துட்டோம்?
எதுக்குன்னா நான் அதுக்காக தான் இதை வந்து ப்ரூவ் பண்ணி காமிக்கணும்னு சொன்னப்பா.
இப்போ எதுக்கு பக்கெட் எடுத்து இப்போ எதுக்கு பக்கெட்ல எடுத்து தண்ணி ஊத்துறீங்க?
அதப்பா நான் தண்ணி வந்து யாரும் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, நான் செஞ்சு காமிக்கிறேன். பியூர் எல்லாம் பண்ணினா இதுமாதிரி தண்ணி உரியாது, கொஞ்சம் கூட அப்சர்வ் பண்ணிக்காது.
ஓ
அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி யாரும் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. நம்ம இப்போ வந்து ஏற்கனவே செஞ்சு காமிச்சிடும். இது இப்போ வந்து நேச்சராக அவங்களே வாங்கி பெட்டை வாங்கி கூட ஒரு தலகாணி இந்த மாதிரி செஞ்சு பார்த்துக்கலாம்.
ஓ.
இதை பாரு, தண்ணி கொஞ்சமாக உறிஞ்சிக்குதா இப்போ நம்ம செக் பண்ணி காமிச்சிடலாம். பியூர் எல்லாம் பண்ணிங்கன்னா எல்லா தண்ணியும் ஊற்றியாச்சு.
இங்கே பாருங்க, தண்ணி ஊற்றி அப்படியே நிற்கிது.
பார்த்தீங்கன்னா தண்ணி யாத்துக்கும் தண்ணி பெட்டு ஆகாமல் இருக்குது. நம்ம அதை வந்து பெட்டையே பிரித்து காமிக்கிறோம்.
பெட்டை பிரித்து வந்துட்டீங்க.
தண்ணி உறிஞ்சிக்குதா என்னென்னு உனக்கு வந்து செக் பண்ணி காமிச்சிடும். இப்போ வந்து பிரித்து உனக்கு வந்து பியூர் எல்லாம் பண்ணி தண்ணி உறிஞ்சிக்காது, கொஞ்சம் கூட ஈரமாக இருக்காது பாரு. நான் பிரித்து உனக்கு கண் முன்னாடியே காமிக்கிறேன்.
ஓகே ஓகே
யாரும் இந்த மாதிரி செஞ்சு காமிக்க மாட்டாங்க, நம்ம இதை வந்து செஞ்சு காமிக்கிறோம்.
ஓகேப்பா.
ஏன்னா பியூர் எல்லாம் பண்ணினா இந்த மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம வந்து அதை செஞ்சு காமிக்கிறோம்.
ஓ ஓ
எல்லோரும் பஞ்சை தான் தண்ணிக்குள்ளே போட்டு காமிப்பாங்க. நம்ம பெட்டையை தண்ணி ஊற்றி வந்து பியூர் எல்லாம் பண்ணி நம்ம ப்ரூவ் பண்ணி காமிக்கிறோம்.
ஓ.
தண்ணி கொஞ்சம் கூட கொஞ்சம் தண்ணி ஊறிலப்பா.
கொஞ்சம் கூட ஈரமாக இருக்காது. அப்படியே நல்லா தண்ணி பாரு, பெட்டாவதுக்கு தண்ணி இருக்குது. கொஞ்சம் கூட
தண்ணியில கூட இப்போ முக்கிடுறேன், எதுவுமே அவ்வளோ பாருங்க. இதா அப்படியே இருக்குது இலவம் பஞ்சு.
கொஞ்சம் கொஞ்சம் கூட ஏதாவது தண்ணிக்குள்ளேயே போட்டாலும் ஒன்றும் ஆகாது. சரிங்களா? ஆனால் பியூர்.
இதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இலவம் பஞ்சாப்பா?
ஆமாம், ஃபஸ்ட்டு குவாலிட்டி இலவ மஞ்சுங்கிறது இந்த மாரி தான் இருக்குது.
ஓ.
பெட்டை வாங்கிட்டு அவங்க இந்த மாரி செக் பண்ணி பியூர் இலவ மஞ்சா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு கூட நம்மளுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறதாக அட்வான்ஸ் போடணும்னு சொல்கிறோம். மீதி அமௌண்ட் வீட்டுக்கு வந்த பின்னாடி இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு கூட நம்மளுக்கு அமௌண்ட். நம்ம வந்து பியூர் இலவ மஞ்சுங்கிறதுக்காக இந்த மாதிரி செக் பண்ணி காமிக்கிறோம். அதை வந்து அவங்க பெட்டு எதுக்காகனா வாங்கி பியூர் இலவ மஞ்சுனா ஒரு தலகாணி கூட அந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்காக பியூர்னா இந்த மாதிரி பெட்டு மேலே நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம எல்லோரும் அந்த மாதிரி செக் பண்ண முடியாது.
ஓ, பெட்டு செக் பண்ணி பார்க்க முடியாது. ம்.
நாம் வந்து பியூர் இலவ கிணத்துக்குள்ளேயே கூட போட்டு காமிச்சிக்கிறோம். இது வந்து நம்ம பெட்டை வந்து இந்த மாதிரி செக் பண்ணி, ஏன்னா லேபுக்கோ எங்கேயும் போக தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம ஒரு அவங்க வீட்டில் வாங்கி ஒரு தலகாணி கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ம். ம். இந்த தண்ணி அடியில இருக்குமாப்பா? பெட்டுக்கு அடியில?
அடியில் ஒரு பொட்டு கூட தண்ணி இறங்கியிருக்காது. பெட்டிலேருந்து அடியில் தண்ணி தான் வரும். பெட்டு நனைஞ்சிக்குதா என்னென்னு அதையும் இப்போ காமிக்கிறோம் பாரு. அடியே தண்ணி வந்துருக்கு, 100% வந்துருக்காது பாரு. நீயே பார்க்கலாம்.
என்னப்பா ஒரு பொட்டு தண்ணி இல்ல.
இந்த பக்கம் பாரு, அப்படியே எப்படி இருக்குமோ அதேமாதிரி ஒரு பொட்டு தண்ணி வந்திருக்காது பாரு. பியூர் எல்லாம் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி நம்பர் ஒன்னாக இருக்குது. நம்ம வந்து இந்த மாரி தான் யாரும் இந்த மாதிரி செஞ்சு காமிக்கணும், நம்ம செஞ்சு காமிக்கிறோம்.
ஒரு பொட்டு தண்ணி கூட இறங்கல ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
ம்.
Thank you friends. உங்களுக்கு Shop hunter Tamilan channel பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெட் வேணும்னா மேலே ஸ்க்ரீனில் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். Thank you.